இந்த தேதிகள்ல பிறந்தவங்களாம் கண்டிப்பா கோடீஸ்வரராக போறாங்களாம். நாங்க சொல்லலைங்க அப்படின்னு Numerology சொல்லுது. அது எந்தெந்த தேதிகள்னு பார்க்கலாம் வாங்க.
நீ என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு கலெக்டர் ஆயிருவே ஆயிருவே ஆயிருவே.
எண் கணிதத்தின்படி ஆறாம் எண்ல பிறந்தவங்க, அதாவது எந்த மாதம் மற்றும் வருஷமா இருந்தாலும் ஆறு, பதினஞ்சு மற்றும் இருபத்தி நாலு தேதிகள்ல பிறந்தவங்க கடினமா உழைக்க ஒருபோதும் தயங்க மாட்டாங்களாம். அவங்க ஏதாவது செய்ய முடிவெடுத்தா அதை செஞ்சு முடிப்பாங்களாம். அவங்களோட இந்த பண்பு அவங்கள வாழ்க்கையில பணக்காரர்களா மாத்துறது மட்டும் இல்லாம சமூகத்துல அவங்களுக்கு பெரிய மரியாதையை ஏற்படுத்தி கொடுக்குமா. இந்த தேதிகள்ல பிறந்தவங்களோட எதிர்காலம் ரொம்பவே பிரகாசமா இருக்குமா. இவங்களோட வாழ்க்கை பண பற்றாக்குறை இல்லாம செல்வத்தால நிறைஞ்சிருக்குமா. இவங்க வாழ்க்கையில முன்னேறும் போது நிதி நன்மைகளை பெற தொடங்குவாங்க. பணம் சம்பாதிக்கிறதுக்கான பல வழிமுறைகள் திறக்கப்படும். எல்லா விதமான பொருள் இன்பங்களையும் அடைவாங்கன்னு Numerology சொல்லுது. இப்போதைக்கு எதிர்பார்க்கிற அளவுக்கு பணம் இல்லாதவங்க கூட எதிர்காலத்துல நிச்சயமா கோடீஸ்வரர்களா மாறுவாங்களாம்.
பேசாம போறியா? வாய்க்குள்ள கத்தி அப்படி சுத்தவா?